நேற்றுலேருந்து ஒரு நியூஸ் வந்து ரொம்பவே பரபரப்பாக போகுது. அதாவது சவுக்கு சங்கர் வீட்டில் வந்து துப்புரவு பணியாளர்கள்லாம் நிறைய பேர் வந்து கலாட்டா பண்ணி வீடுகளை சேதப்படுத்தி கழிவு நீரெல்லாம் வீட்டுக்குள்ளே கொட்டி ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று நீங்கள் பார்த்துருக்கலாம். ஃபைனலாக சவுக்கு சங்கர் பேசும்போது இந்த சவுக்கு மீடியா அப்படின்னு ஒரு மீடியா நடத்திட்டுருக்கார் இல்லையா, அதை வந்து மூட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா தாயோட உயிரை பணயம் வைத்து நான் வந்து இந்த ஊடகம் நடத்துகிறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருப்பார் போல். சரி, இதை பற்றி நம்ம ஏன் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, கடந்த காலங்களில் தலைவர் Rajinikanth அவர்களை சவுக்கு சங்கர் வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுவும் ஒன்று ரெண்டு பேட்டிகள் இல்லை, கிடைக்கிற பேட்டி எல்லாத்துலேயுமே தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு இவருக்கு வந்து தலைவர் என்ன, இவர் பொழப்பில் மண்ணள்ளி போட்டாரா, அல்லது தலைவர் ஏதாவது தீங்கு விளைவிச்சிருக்காரா யாருக்காவது? எதுவுமே இல்லாமல் தலைவர் Rajinikanth அவர்களை தேவையில்லாமல் வீடியோ எந்த வீடியோ பேசினாலும் அதில் வந்து தலைவரை விமர்சனம் பண்ணிகிட்டே தான் இருந்தார். இன்னமும் கடைசியாக மட்டும் இப்போ ஒரு சில வீடியோக்களில் தலைவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவாக பேசியிருப்பார். பட் அதற்கு முன்னாடியெல்லாம் நிறைய வீடியோக்களில் தலைவரை வந்து கோழைன்னு சொல்கிறதா இருக்கட்டும், ஒருமையில் பேசுகிறதா இருக்கட்டும், Rajini அரசியலுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், Rajini தமிழின துரோகி அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், சிஎம் காலில் விழுந்த Superstar Rajini செய்யும் செயலா இது அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே தலைவர் Rajinikanth அவர்களை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு தலைவர் வந்து எதுவுமே பண்ணல. ஆனால் இப்போ அவருடைய நிலைமையை யோசித்து பார்த்தா ரொம்ப பாவமாக தான் இருக்குது. அதாவது அவர் வீட்டில் அந்த பிரச்சனை நடந்தது இதெல்லாம் நம்ம சரின்னு சொல்ல வரல, இருந்தாலும் ஒரு நல்ல மனிதரை நம்ம பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும். தேவையில்லாமல் எதற்காக தலைவரை வந்து அப்படி விமர்சனம் பண்ணணும்? இப்போ காலம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு இழப்பை சவுக்கு சங்கருக்கு கொடுத்துருக்கு. இது சவுக்கு சங்கருக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணுறது, விமர்சனம் அப்படிங்கிறது ஒரு எடுத்துக்கொள்ளும் வகையில் இருக்கணும். சும்மா தேவையில்லாமல் ஒருமையில் பேசுகிறதா இருக்கட்டும், அல்லது வேறு விதமாக விமர்சனம் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு பாடி ஷேமிங் பண்ணுறதா இருக்கட்டும், அப்யூஸாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள் தான். அப்படி தலைவரை விமர்சனம் பண்ணுறவங்க எல்லோருடைய நிலைமையுமே பின்னாடி வந்து ரொம்ப பரிதாபமாக தான் இருக்குது. அதை உணர்ந்து ஒரு நல்லவரை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து பேசுனாங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும்.